Hi friends, good morning. So நம்மளுடைய சேனலில் பார்த்திங்கன்னா ரகர ரகர ஒற்றுக்காக வீடியோ அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பார்ட் ஒன் வந்து இப்போ போட்டிருக்கேன் ரகர ரகர ஒட்ஸில், இது பார்ட் டூ. ஸோ உங்களுக்கு குரூப் டூக்கு ஃபாஸ்ட் ரிவிஷனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்பயுமே படிக்கும்போது தெரிஞ்சதை ஒன் டைம் ரிவைஸ் பண்ணுங்கள், தெரியாததை ஒன் ஆர் டூ டைம்ஸ் சொல்லி ஞாபகப்படுத்துங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஊரை அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஊரை அப்படின்னா நகர, ஊர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா? ஸோ ஊரை அப்படின்னா நகர, இந்த ஊரை அப்படின்னா சுரக்கிறது, ஊரை அப்படின்னா சுரக்க. கரினா யானை, இந்த கறி அப்படின்னா காய் கறியே குறிக்கும், கறிங்கிறது மிளகு அப்படிங்கிறதையும் குறிக்கும். குரங்கு அப்படின்னா ஒரு விலங்கு, வானரம் அப்படிங்கிறத குறிக்கும். இந்த குரங்கு அப்படிங்கிறது தொடையை குறிக்கும். தென் கூரை அப்படின்னா வீட்டு கூரை, இந்த கூரை புத்தாடை அது துணி அப்படிங்கிறத குறிக்கும். சீலை அப்படிங்கிறதையும் குறிக்கும். சீரிய அப்படின்னா சிறந்த, சீரிய சினந்த. மறை அப்படின்னா மான், தாமரை, மறை வேதம், பறவை கடல், இந்த பறவை பறக்கும் உயிரினம், புல் வகையையும் குறிக்கும் பறவை அப்படிங்கிறது. ஸோ இந்த புல்னா நம்ம பறவைன்னு சொல்லி மீனிங் இருக்கும். பரி அப்படின்னா குதிரை, இந்த பரி அப்படின்னா வழி பறித்தல், பறித்தல் அதை குறிக்கும். ஒரு ஒரு அப்படின்னா ஒன்றை குறிக்கும், ஒருன்னா தண்டனை அப்படிங்கிற மீனிங்கை குறிக்கும். தென் பாருங்கள், நெக்ஸ்ட்டு கரை அப்படின்னா ஓரம், ஆற்றின் கரை, இந்த கரை அழுக்கு அப்படிங்கிறத குறிக்கும். தறி அணி, தறி அப்படின்னா வெட்டு அப்படிங்கிற மீனிங் இருக்குது. பாறை அப்படின்னா கடப்பாறை, இந்த பாறை கல்பாறையை குறிக்கும். ஆற நிறைய, இந்த ஆற அப்படின்னா தனியிறது. ஸோ ஆற வைத்தல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ தனிய தனிய அப்படின்றது மீனிங். ஏரி அப்படின்னா தண்ணீர் உள்ள இடத்தை தான் நம்ம சொல்வோம். இந்த ஏரினா மேலே ஏரி. குருகு அப்படின்னா குட்டி, இந்த குருகு அப்படின்னா குள்ளமாக்கு அப்படிங்கிறது. இது இம்பார்ட்டன்ட் பார்த்து பார்த்துக்கோங்க. தென் கோரல் அப்படின்னா வேண்டுதல், இன்னொன்று விரும்புதல். இந்த கோரல் அப்படின்னா கொல்லுதல். செரு அப்படின்னா போர், இந்த செரு அப்படின்னா வயல். Thank you friends. Next பாதி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ரகர ரகர ஒற்றுக்கான வேறுபாடு போட்டுட்ருக்கேன். ஸோ பார்ட்டு த்ரீ ஃபோர் அந்த மாதிரி வரும். ஸோ ஒவ்வொரு பார்ட்டாக ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. Thank you.